போன சஷ்டிக்கு மாலை போட்டேன், இந்த சஷ்டிக்கு வந்திருக்கேன்.
ம். ம்.
ஆனால் மாலை போட்ட பிறகு என்னுடைய கண்ணுக்கு நாலு காட்சி தெரிஞ்சிருக்கு.
ம்.
மாலை போட்ட பிறகு ஒரு வீட்டு முத்தத்தில் ஒரு சாய்பாபா மாதிரி மஞ்சக்காய் போட்டு இப்படி ஒத்த காலில் நின்றுட்டு இருந்தார்.
ஆ சரி, சரி. ஆ.
ஆனால் நின்றுட்டுருக்கவும் ஒரு குழந்தைய, சின்ன குழந்தைய கையில் வச்சுருக்காரு.
ம்.
நான் வந்து கதவை திறந்த உடனே ஐயோ ஒரு சாமியார் வந்து உட்காந்துருக்காரு குழந்தையோட அப்படின்ட்டு மெம்மர்ந்து போய் நிற்கிறேன்.
ம். ஆ.
எங்கள் வீட்டுக்காரு பின்னாடியே வந்துட்டு அந்த குழந்தைய வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டார்.
ம்.
கையில் வச்சுட்டு மச்சி வீட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டார், பூஜை ரூம்பு கொண்டு போயிட்டார். நான் ஐயோ குழந்தைய கொண்டு போகிற குழந்தைய கொண்டு போகிறேன்னு அப்படிங்கிட்டும் புலையாடிட்டு இன்றைக்கி அந்த ஆள் சொல்லுதாரு குழந்தைய கொடுத்துட்டு இன்றைக்கி பௌர்ணமி அமாவாசை அப்படிங்காரு அப்படிங்காரு.
அமாவாசைன்னு சொல்லுதார்.
நான் பௌர்ணமியா இன்னைக்கு இன்று இன்னைக்கு அமாவாசையா இன்றைக்கு அப்படின்னு நான் உழம்பிக்கிட்டு ரெண்டு வார்த்தை சொல்கிறேன். அப்படியே சொல்லிவிட்டு ஆமாம் இன்றைக்கு அமாவாசை அப்படிங்காரு. சரி அப்படின்ட்டு இல்லை அந்த தெருவில் நிற்கிறாரு, குழந்தைய வச்சுட்டு நிற்கிறாள்.
யாரு? உங்க வீட்டுக்காரரு. அ, ஆ.
குழந்தைய எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு போயிட்டார்ல, அவர் அப்படி சொல்லுதாரு.
ம்.
நானும் அந்த ஆள்கிட்ட பேசுகிறேன், இன்னைக்கு என்ன அமாவாசையா இன்னைக்கு அமாவாசை என்ன? ஆமாம் இன்னைக்கு அமாவாசை அப்படிங்காரு. அப்படியா அப்படின்ட்டு குழந்தைய எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு போகிறேன், கையேந்துதார் என்கிட்ட.
யாரு? வந்தவரு.
ஆ ஆனால் நான் காசு இருபது ரூபா தாள் கொடுத்துட்டேன்.
ம்.
அவர் போயிட்டார். அதுக்கு பிறகு ஒரு நாலு நாள் கழித்து நம்ம ஆலயம், சாமி ஆலயம், அந்த வேலு சிவனு முருகன் அந்த ஆலயம் ஃபுல்லாக, அந்த அந்த ஆலயம் ஃபுல்லாக முன்னாடி வெட்ட வெளி இருக்குல்ல, எல்லாமே தெரியுது.
ஆ. ம். ம்.
நான் ஒரு நாலு நாள் கழித்து, அதுக்கு பிறகு ஒரு நாலு நாள் கழித்து உங்கள் ரூபத்தில் அப்படியே உங்கள் ரூபத்தில் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு ஒரு அகல் விளக்கு கையில் வச்சுருக்கீங்க.
ம். ம். ம்.
என்னுடைய பேர் காதுக்கு நல்லா ஒலிக்கி, என்னொரு பேர் செண்பகவள்ளி இங்கே வா அப்படின்னு மாதிரி, இந்த அகல் விளக்கு நீ கும்பிடு அப்படின்னு.
ம். ம். ம்.
நான் என்ன மெம்மர்ந்து போய் நம்ம பேர் எப்படி தெரியும் சாமிக்கு அப்படின்ட்டு நான் வந்து அந்த அகல் விளக்கை கும்பிடுறேன்.
ம். ம்.
அந்த மணிக்கு மறைஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கு பிறகு இப்போ வரதுக்கு நாலு நாளைக்கு முந்தி பச்சை சேலை சிவப்பு சட்டை, இடுப்பில் கடாப்பெட்டி, அப்படியே பச்சை அப்படியே கண்கொண்ட காட்சியாக தெரியுது சாமி.
ம். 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 ஆ.
இது அகத்திய சாமி தான் விளக்கம் சொல்லணும்.
சரி, சரி, சரி.
ம்.
முதல்ல வந்ததை திருப்பி அகத்திய பெருமான் கேட்டாரா என்னன்னு தெரியல. அந்த சாய்பாபா மாதிரி உட்காந்துருக்காங்க. வந்தவர் கையில் குழந்தையோடு இருக்கார். உங்கள் வீட்டுக்காரர் அந்த குழந்தைய வாங்கிட்டு உள்ளே போயிட்டார். அவர் இன்னைக்கு அமாசை அமாசைன்னு சொல்லுதாரு. ஆ சரி, சரி, சரி. அதுக்கு பிறந்த நிகழ்வுகள்லாம் அகத்திய பெருமான் கேட்டார். அதுக்கு பிறகு சொன்னது என்ன சொன்னீங்க? ரெண்டாவது ஆலயத்தோட அந்த ஃபுல்லாக இறை பிரபஞ்ச சொரூபங்களை பார்த்துருக்காங்க. இங்கே உட்காந்துருக்கிறவங்களோட அந்த நிலையெல்லாம் பார்த்துருக்காங்க. ஆலய தரிசனம்.
ஆமாம்.
அதுக்கடுத்த நிலை
அது பிறகு உங்களுடைய உருவம் அகல் விளக்கு.
ஆமாம், ஒரு அகல் விளக்கு. சிவமகா வாலை சித்தன் வந்து கரங்களில் வந்து அகல் விளக்கை வச்சுக்கிட்டு செண்பகவல்லின்னு கூப்பிட்டு இந்த அகல் விளக்கு
என்னுடைய பேரை சொல்லி செண்பகவல்லின்னு, ம் நீ வா கும்பிடு வா அப்படின்னு. அது பிறகு பச்சை சேலை, சிவப்பு சட்டை, இடுப்பில் கடாப்பெட்டி.
ஓமா கடாப்பட்டி.
ஆமாம்.
ஓம் அகதி சாய நமக. நல்லா ஜெய் ஜாண்டிக்கா இருக்கா அந்த அந்த அம்மா?
ஆ ஆ ஆமாம், உயரமாக இருக்காங்க, நல்லா கொண்டை போட்டிருக்காங்க.
நல்லா உயரமா? ஆ சரி.
இடுப்பில் கடா பெட்டி வச்சிருக்கு, சிவப்புல பட்ரோஸ் கலரில் சட்டை.
அந்த அம்மாவை எல்லோரும் சபையில் ரொம்ப பேர் பார்த்துருக்காங்க.
ம் ம்
நானும் பார்த்துருக்கேன். கடாப்பட்டி இல்லாமல் பார்த்துருக்கேன். எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஓம் அகதி சாய நமக.
ம்
ஆச்சி பெருமான் சொல்லுவாங்க.
பிரபஞ்ச மகாசபையினுடைய உயர் நிலைதனை ஏற்று சபையில் வலம் வருகின்ற அற்புத நிலை கொண்ட சீடர்களுக்கு பிரபஞ்ச மகாசபையை சுற்றி வளாகமாக அவ்வளாகத்தினை ஏற்று அமர்ந்திருக்கக்கூடிய வண்டல்வனம் மாநகரில் ஒவ்வொரு தளங்கள் ஏற்று அமர்ந்திருக்கின்ற ஆற்றல் அனைத்தும் மகாசபை நோக்கி வருவோர்களது நிலைக்கேற்றவாறு அவர்களுக்கு இறை கணங்களாக உடன் செல்கின்றன, ஒன்றாக வலம் வருகின்றன. பிரபஞ்ச மகாசபையிலிருந்தும் சபை வளாகங்களில் ஏற்றமிகு நிலையாய் தளம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய கணங்களும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகதி சாய நம.
அவ்வாறு இறை சபையை ஏற்று வலம் வருவோர்களது இல்லம் சுற்றியும் இல்லத்திலும் இறை சபை கணங்களோடு இணைந்த வண்டல்வனம் மாநகர் கணங்களும் ஒன்றாக காட்சிகளும் வழங்குகின்றன என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒய்யார நிலை கொண்டு உயர்ந்து நின்ற அத்தகைய பெண்ணாக வண்ண நிற உடையணிந்து நின்ற பெண் ஏற்றமிகு நிலையாய் இறைமகா சபையினுடைய இடதுபுறம் வீற்றிருக்கின்ற உயர் மகா பேராற்றலாக அத்துணை மாறி நிலைகளில் அத்துணை மாறி நிலைகளில் உயராற்றல் கொண்ட அற்புதமான இரக்க நிலை கொண்டு ஏற்ற நிலை கொண்டு தன் கரங்களில் அற்புத அத்தகைய வைத்திருக்கக்கூடிய சாதனத்தில் உயர் நிலை கொண்ட ஆசி நிலைகள் உமக்கு வழங்குவதற்காக நின்ற நிலை அது பிரபஞ்ச மகாசபையின் இடதுபுறத்தில் அமர்ந்திருக்கின்ற துர்காம்பிகா என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றார்.
சரி.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலையாய் சித்தன் தன் கரத்தில் ஏற்றமிகு நிலை கொண்ட அகல்விளக்கு ஏற்றி இதை வணங்கு என்று உரைப்பது அவன் உரைத்தவாறு விஸ்வாமித்திரன் நிலை கொண்டவன் உரைத்தவாறு அகல் விளக்குதனை தன் இல்லமதில் ஏற்றி அற்புதமாக பஞ்சபூத நிலைகளை வலம் வருகின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனை வணங்கி நிற்கும் நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அதை உணர்த்திய உயர் சூட்சமத்தினை கண்டாய் என்று அகத்தியன் ஆசி வழங்கி இன்று வாசி பெருநாள் என்று உரைப்பதும், மழலையை தன் கரத்தில் ஏந்தி உள் செல்வதும், உள் சென்ற மழலை வேறு எவருமல்ல ஏற்றமிகு திதி பெருவிழா கண்ட பால முருகன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து நின்று இன்று வாசி பெருநாள் என்று உரைத்தவன் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவமகா வாலை சித்தனை தாங்கி நிற்கும் சிவம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா ஆலயத்தில் இருக்கக்கூடிய சொரூபங்கள் எல்லாம் அற்புதமாக ஒவ்வொன்றாய் காட்சிகள் வலம் வருகின்ற நிலை பிரபஞ்ச மகாசபையை ஏற்றுக்கொண்டதன் அற்புத காட்சி என்று அகத்தியன் ஆசி வழங்கி உயர்நிலையாக இதுபோன்ற அற்புதமான காட்சிகள் ஒவ்வொன்றாய் அடுக்கடுக்காய் நீர் கா காண கிடைக்காத இத்தகைய காட்சிகள் எல்லாம் வருகின்ற பொழுது இறைமகா சபையினுடைய ஆற்றலை உள்ளுக்குள் உமது இல்லத்திற்குள் இருக்கக்கூடியவர்களோடும் தன்னோடு இணைந்தவர்களோடும் பகிர்கின்ற பொழுது இவ்வாற்றல் எல்லாம் இல்லமதில் நிரந்தரமாக தங்கியிருந்து அனுக்கிரக நிலை வழங்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
சரி, ஓம் நமச்சிவாய.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆற்றல் பெற்ற ஆசி வழங்கி அகத்தியன் அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய்.
வணக்கம் வணக்கம்.
ஓம் அகத்தீசாய நமக.